Welcome to JEEVA'S cooking. இந்த வீட்டில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உருளைக்கிழங்குல நான் வந்து குழம்பு வைக்க போகிறேன். அதாவது உருளைக்கிழங்கு மட்டும் இருந்தால் போதும், இதுக்கு வேறு எதுவுமே ரொம்ப தேவையில்லை. இந்த 3 உருளைக்கிழங்கு நான் இதுக்கு எடுத்திருக்கேன். இந்த 3 உருளைக்கிழங்கையும் வேக வச்சு தோல் நீக்கி எடுத்துக்கலாம். அடுத்து இந்த 2 தக்காளியை வந்து நம்ம என்ன பண்ணணும், மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து சின்ன வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், உருளைக்கிழங்கு நம்ம வந்து அவிச்சு எடுத்தாச்சு, தோல் வச்சு. இப்போ வந்து நான் குட்டி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் இது, அடுத்து புதினா இலை. பாருங்கள், தக்காளியை வந்து அரைச்சி வச்சுருக்கேன். அடுத்து வந்து கொஞ்சமாக கடலை மாவு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கறி மசாலா பட்டெல்லாம். இப்போ வந்து நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். அடுப்பில் வந்து ஒரு பேன் எடுத்துக்கிடணும். எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு போட்டிருக்கேன். பாருங்கள், கடுகு வச்சதும் நம்ம வந்து பட்டை கிராம்பு அந்த வந்து இதை போட்டுடலாம். போட்டு வந்து நம்ம வந்து கிண்டி விட்டுருவோம். அடுத்து கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அடுத்து வெங்காயம் போட்டுடலாம். அடுத்து மல்லி இலை சேர்த்துக்கலாம். சாரி, புதினா இலை சேர்த்துக்கலாம். இந்த நேரத்தில் அரைச்சி வச்சுருக்க தக்காளி ஊற்றிடலாம். இந்த டைமில் கொஞ்சமாக சிக்கன் மசாலா சேர்த்துருக்கேன். இதில் வந்து காரம் எல்லாமே இருக்கும். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் வத்தப்பொடி எதுவும் சேர்க்கணும் சேர்த்துக்கிடுங்க. நான் இவ்வளோ தான், இதுக்கடுத்து நான் எதுவுமே சேர்க்கலை. ஏன்னா இஞ்சிலாம் சேர்த்துருக்கறதுனால காரம் கரெக்டாக தான் இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து உருளைக்கிழங்கை வந்து நல்லா மசிச்சுக்க போகிறோம். இப்போ வந்து உருளைக்கிழங்கு போட்டுடலாம்.
இப்போ இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துடலாம். இப்போ வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போ வந்து கொஞ்ச நேரம் மூடி வச்சு இதை வந்து வேக விட்டுடலாம். நல்லா வேகட்டும். அடுத்து கடலை மாவில் கொஞ்சம் தண்ணி விட்டு கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கடலை மாவில் தண்ணி விட்டு கலக்கியாச்சு. இப்போ இதில் வந்து என்ன செய்யலாம், கொஞ்சமாக வத்தப்பொடி சேர்த்துக்கிறேன், கொஞ்சம் மஞ்சப்பொடி சேர்த்துக்கிட்டேன். இதை நல்லா கலக்கிட்டு நம்ம என்ன பண்ணிடலாம், இந்த டைமில் இதை நம்ம ஊற்றி விட்டுடலாம். வந்து நீங்கள் காரம் உப்பெல்லாம் பத்தலைன்னா இந்த நேரம் போட்டுக்கிடுங்க. கொஞ்ச நேரம் மூடி வச்சுக்கலாம். பாருங்கள், ரொம்ப சூப்பராக உருளைக்கிழங்கு குழம்பு ரெடியாக இருக்குது. இது வந்து நம்ம வந்து சாதத்துக்கும் வச்சுக்கலாம், இல்லை சப்பாத்தி, தோசை அந்த மாதிரி எதுக்குனாலும் என்ன செய்யலாம், இதை மாதிரி இதை வச்சு நம்ம செய்யலாம். இப்போ வந்து உருளைக்கிழங்கு மட்டும் போதும். நல்லா செஞ்சு பாருங்கள். நீங்கள் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.